இந்த மாநாடு ஒரு எடுத்துக்காட்டான மாநாடாக அமைந்திருக்கின்றது. நம்முடைய கழகத்தினுடைய தலைவரும் தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் அண்ணன் தளபதி அவர்கள் இந்த மக்களுக்காக பல வகையான திட்டங்களை உருவாக்கி ஒவ்வொரு மக்களையும் பார்த்து பார்த்து திட்டங்களாக அதை கொண்டு வந்து அதை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார். இந்த செயல்பாட்டினுடைய நிலை ஏழை மக்கள் முன்னேற்ற அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலையை அமைத்து கொடுத்திருக்கின்றார் நமது முதல்வர் அவர்கள். அந்த வகையில் நமது முதல்வரை பாராட்டுவதோடு நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து வருகிற சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சார்ந்த நண்பர்களே, வருகின்ற தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்றே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம். அதற்கு காரணம் மத்தியில் ஒன்றியத்தில் ஆண்டு கொண்டு இருக்கின்ற மோடி அவர்கள் இங்கே தமிழக மக்களை பல வகையில் வஞ்சித்துக் கொண்டு இருக்கின்றார். அதை தாண்டித்தான் நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் தமிழக முதல்வர் அவர்கள் இந்த மக்களுக்காக பல திட்டங்களை அறிவித்துக் கொண்டு இருக்கின்றார். ஆனால் மோடி அவர்கள் ஏதாவது ஒரு வகையில் இந்த தமிழக மக்களை வஞ்சிக்க வேண்டும் என்று அவருடைய சித்தாந்தப்படி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அவருடைய கொள்கைப்படி இங்கே தமிழக மக்களை அழிக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறார் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஒரு சாதாரணமாக பார்க்கின்ற பொழுது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் முஸ்லீமைத்தான் அழிக்கின்றோம் என்ற ஒரு சூழ்நிலையில் நம்மை இப்போ இருக்கின்ற இளைஞர்களை தங்கள் பக்கம் ஒரு மாயத்தை உருவாக்கி இழுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் முஸ்லீம் அழிப்பதற்காக அல்ல, இந்து கிறிஸ்டின் அழிப்பதற்காக அல்ல, தமிழர்களை அழிப்பதற்காகத்தான் இந்த திட்டங்களை உருவாக்கி படிப்படியாக செயலாற்றிக் கொண்டு இருக்கின்றார் மோடி அவர்கள். ஆகவே மோடியை நாம் ஒழிக்க வேண்டும், அவர்கள் அழிய வேண்டும். அப்பொழுதுதான் தமிழக மக்களாகிய நாம் ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியை கூட்டு சேர்ந்திருக்கின்ற அவர்களையும் சேர்த்து அழித்துவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அணி வெற்றி பெறுவதற்குண்டான சூழ்நிலையை உருவாக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்று சொல்லி நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில நெசவாளர் அணி செயலாளர் அன்புக்குரிய திரு SLT Sachidanandam அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
தமிழக தொழிலாளர் கட்சி சார்பில் நடைபெறும் சமூக ஒற்றுமை.